ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ் பேசுகிறேன். மிதுன லக்ன பலன்கள். மிதுன லக்னம் காலபுருஷனின் மூன்றாவது ராசி. இந்த மூன்றாவது ராசி அப்படிங்கிறது எப்படின்னா, இந்த மூன்றாம் இடங்கிறது தான் ஒருத்தருடைய முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அதே போல் இந்த மூன்றாம் இடத்தோட தொடர்புகள் லக்னத்தோட இருந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்பேற்பட்ட அந்த மூன்றாம் இடத்தில் அமையக்கூடிய இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிகள் எளிதாக கிடைக்கும். அதே போல் அதிகமாக முயற்சி செய்யக்கூடியவர்கள். அதே போல் இந்த லக்னத்தோட அதிபதியாக புதன் இருக்கிறதுனால புதன்கிறது ஒரு திறமையை சொல்லக்கூடிய கிரகம், ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனித்திறமைகள் அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்களாக இருக்கக்கூடியவங்க தான் மிதுன லக்னக்காரங்க. இந்த மிதுன லக்னக்காரங்க எதையுமே கணக்கு போட்டு செய்யக்கூடியவங்க. எப்போவுமே இவங்களுக்கு ரெண்டு மனசு இருக்கும். ஒருத்தர்கிட்ட எதிரில் பேசும்போது அவரை பற்றின ஆராய்ச்சியும் அதே சமயத்தில் அவர்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுங்கிறதும் இவங்களுக்கு மிக சரியாக தெரியக்கூடிய ஒரு தந்திரசாலியாக இருப்பாங்க. மற்றவங்களை கணக்கு போடுறதுல காரியவாதிகள்னு சொல்லக்கூடியவங்க இந்த மிதுன லக்னக்காரங்க. அதே போல் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா மிதுன லக்னக்காரங்கள்ட்ட கேட்டோம்னா அந்த ரகசியத்தை, அந்த தெரியாத விஷயத்தை பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு அதை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடியவங்க. இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்க பார்த்திங்கன்னா உடல் உழைப்பை விட புத்திசாலித்தனத்தில் வாழக்கூடியவங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவங்க கணக்கு சம்பந்தமான வேலை, அதே போல் மிக தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடிய வேலை, எழுத்து வேலை, அதே போல் ஒரு விஷயத்தை மற்ற இடங்களுக்கு எடுத்து போகக்கூடிய, அதாவது ஒரு ரேடியோ, டிவி, தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சாதனங்கள், அதே போல் மொபைல் ஃபோன், இந்த மாதிரி விஷயங்களில் கை தேர்ந்தவங்களாம் இந்த மிதுன லக்னத்தில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐடி துறையில், மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அதே போல் அரசியல், எழுத்துத்துறை, கவிதை, கட்டுரை. ஏன்னா புதனோட திறமைன்னு பார்த்திங்கன்னாவே கவிதை, கட்டுரை, எழுத்து, பேச்சு. ஒருத்தர் பேச்சாலேயே எல்லா காரியமும் செய்கிறாரு அப்படின்னா அவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருப்பார். ஏன்னா புதனோட மொத்த திறமைகளும் கொண்டவராக இந்த மிதுன லக்னக்காரராக தான் இருப்பார். அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாக்கு தொழில் செய்யக்கூடிய ஆசிரியர், குரு, கோயிலில் இருக்க குருக்கள், jodhidam சொல்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களாக அதிகம் இருக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க லக்னத்தில் என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 2 பாதம், அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதம், அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா 3 பாதம். இந்த நிலையில் இந்த ராசி ஒரு எப்படிப்பட்ட குண நலன்கள்லாம் வச்சுருந்தாலும் இவங்களுக்கோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் அதிபதியே 4ஆம் அதிபதியாக வருவார். இதனால் இந்த 1ஆம் இடங்கிறது அந்த ஜாதகரை நம்ம சொல்கிறோம். 4ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு, வாகனம், இடம், இது மாதிரி தாய், அதே போல் ஆரம்ப கல்வி நிலையை கூட நம்ம புதனை வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இவங்களை பார்த்திங்கன்னா 2 தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு தகுதியும் திறமையும் இருக்கும். அதே போல் இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்க எப்போவுமே வந்து 2 வருமானத்தை வந்து பெரும்பாலும் 2 வருமானம் உள்ளவங்களாகவே இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எப்படியாவது இவங்க பேரில் இவங்க லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியும் ஒன்றா இருக்கிறதுனால இவங்க பேரில் வந்து சொத்து எப்படியாவது வாங்கக்கூடிய நிலை வந்து உண்டாகும். இவங்க வாழ்நாளில் வந்து இவங்க பேரில் வந்து ஏதாவது ஒரு சொத்து வந்து பதிவாகும். ஏற்கனவே பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அது கூட இவங்க பேரில் மாறுறதுக்கு இல்லை, இவங்க பேர்லேயே கூட இருக்கும். ஏன் அதே போல் இவங்க தாய்க்கும் வந்து சொத்து இருக்கும். அதே போல் இவங்க வீடு, வாகனம் இதெல்லாம் இவங்களுக்கு தன்னாலே வந்து அமைஞ்சிரும். அந்த புதன்கிறதுனால 1வது ராசியாக இருக்கிற அந்த லக்னாதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு காதலும் காமமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து புதன் வந்து காதலை சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால காதல் ராசின்னு சொல்லக்கூடியது. அதே போல் காமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால காம ராசியாகவும் இது இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனம் நிறைய இருக்கும்.
அதாவது எல்லாரும் குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு குளிப்பாங்க. ஏன்னா சுகபோகம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்டுட்டே குளிப்போமே, யார் நம்மளை என்ன கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுகபோகமாக இருக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இதை வந்து இவங்க லீவு நாள்லலாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த 2ஆம் இடத்துக்கு வந்து சந்திரன் வர்றார் தனஸ்தானத்துக்கு. அதே போல் அந்த 2ஆம் இடத்துக்கு சந்திரன் வர்றதுனால பெரும்பாலும் இவங்களுடைய வருமானத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு அடிக்கடி ஏற்படும். ஏன்னா சந்திரன் வந்து தேஞ்சு வளர்றதுனால வருமானத்தை பொறுத்தவரையும் இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு இது மாதிரி வளர்ச்சியும் இருக்கும். அதே சமயத்தில் சில நேரங்களில் வந்து வளர்ச்சி இல்லாமலும் இருக்கும். வருமானத்தில் வந்து அடிக்கடி வந்து இவங்களுக்கு மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடமா வந்து கடகராசி சந்திரன் வீடாக வந்தாலும் அங்கே வந்து குரு பகவான் உச்சம் பெறுறதுனால வாக்கு தொழில் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது மார்க்கெட்டிங் தொழில், இந்த சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணும்போது வாதியாராக இருக்கிறவங்க, jodhidam பார்த்தா அதில் நல்லா முன்னிலைக்கு வர்றது, இப்படிலாம் வந்து இருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வாக்கு தொழில் வந்து மிக சிறப்பாக இருக்கும். மிதுன லக்னத்தில் பிறந்துட்டு வாக்கு தொழிலை வந்து மெயினாக வச்சு அவங்க அந்த தொழிலை ஆரம்பித்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா சுயஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும் வாக்கு தொழில் வந்து இவங்களுக்கு நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். வாக்குஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு பிடித்தமான ஒரு தொழிலாகவும் இவங்களுக்கு மனசில் வந்து ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய தொழிலாகவும் இந்த வாக்கு தொழில் வந்து இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு அமையும். இதே போல் பார்த்திங்கன்னா டெக்னாலஜியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை தொழிலையும் இவங்க செய்கிறதுக்கு திறமை இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க அம்மா வந்து படித்தவங்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் படிக்கலைன்னா படித்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல புதன் வந்து உச்சம் பெறுறதுனால இவங்க அம்மா வந்து அந்த கல்வி சம்பந்தமாக வந்து ஒரு திறமையான ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. படிக்கலைன்னா கூட படித்தவங்களோட பழக்க வழக்கம், படித்த மாதிரி பேசுகிறது, அதே போல் நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, இதெல்லாம் அவங்க அம்மாவோட பழக்கமாக தான் இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் இந்த மிதுன லக்கணத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து அதிபதியாக வருவார். இதனால் குழந்தைங்க விஷயங்களில் இவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்காது. குழந்தைங்க பிறந்தவுடனே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா ஒரு விரயம் உண்டாகும். அதே போல் வந்து ஆண் வாரிசு பெரும்பாலும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க விஷயங்களில் எப்போவுமே ஒரு தொல்லையை அனுபவிக்கக்கூடியவங்க இந்த மிதுன லக்னக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் வந்து சரியாகவே வராது. பூர்வீகத்தில் இவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நஷ்டம் கஷ்டம் அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கும். மன நிம்மதி குறையும். ஏன்னா 5ஆம் இடமும் 12ஆம் இடமும், அது 5ஆம் இடங்கிறது பூர்வீகம், 12ஆம் இடங்கிறது விரயமாக இருக்கிறதுனால பூர்வீகம் சம்மந்தமாக இது மாதிரி தொல்லையெல்லாம் இருக்கும். அது பார்த்திங்கன்னா குலதெய்வத்தோட விட்டு போயிருக்கோம், இல்லைன்னா குலதெய்வத்தினால ஏதாவது சாபங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இவங்க போய் சொந்தமாக வீடு வாங்குறேன்னு பூர்வீக ஊர்லலாம் போய் வாங்கினாங்கன்னா ஏதாவது பிரச்சனையாயிரும், ஒன்று டாக்குமெண்ட்டு பிரச்சனையாகும், இல்லைன்னா வாங்கின இடத்துல ஏதாவது பிரச்சனையான இடமா இருக்கும். இது மாதிரி சொந்த ஊரில் போய் ஏதாவது வீடு கீடு வாங்குகிறேன், இல்லை ஏற்கனவே இருக்க வீட்டினால ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், வழக்கு இருக்கும், அதனால விரயமாகிட்டு இருக்கும். அந்த வீட்டில் போய் தங்குனாலே ஏதாவது பிரச்சனையாக தெரிஞ்சிகிட்டு இருக்கும், கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவங்களோட குழந்தைங்க வந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு, வெளியூரில் படிக்கிறது, வெளி ஸ்டேட்டில் படிக்கிறது இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இந்த குழந்தைங்க இவங்களோட சேர்ந்து இருக்கிறதோட வெளியிடங்களில் இருந்தால் நல்லா இருக்கும், அந்த அமைப்பும் வந்துடும். இந்த மிதுன லக்னத்தில் பிறக்கிறவங்களோட குழந்தைங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்தவுடனே வந்து தாய் தந்தையர் வந்து வேறு இடத்துல இருக்கிற மாதிரியும் குழந்தை வேறு இடத்துல இருக்கிற மாதிரியும் அமைப்பும் வந்துடும். அதே மாதிரி தாத்தா பாட்டி இந்த மாதிரி பெரும்பாலும் வந்து இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். உடல்நிலை பாதிக்கும், அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும். அந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு தாத்தா பாட்டின்னா கொஞ்சம் பிடிக்காதது மாதிரியே இருக்கும், ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு 6, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் வருவார். இதனால் எப்படி இருக்கும் அப்படின்னா 6ஆம் இடமாக வரக்கூடியது வம்பு வழக்குகளை சொல்லக்கூடியது, 11ஆம் இடம் அப்படிங்கையில் செவ்வாய். அதனால் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக, அதனால மன உளைச்சலும் கஷ்டங்களும் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த 6ஆம் இடம் 11ஆம் இடங்கிறது வந்து வம்பு வழக்குகளுக்கும் அதே சமயத்தில் லாபஸ்தானமும் இருக்கிறதுனால சில பேருக்கு வம்பு வழக்கு இருக்கிற இடத்துல வேலை அமைஞ்சிரும். அந்த மாதிரி இடத்துல சேலரிக்கு வேலை பார்க்குற மாதிரி இருப்பாங்க. அதே சமயத்தில் இது நம்ம சொல்ல போனால் எந்த மாதிரி இடமா இருக்கும் அப்படின்னா, போலீஸ் துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா கடன் கொடுக்குற வாங்குகிற இடமா அந்த மாதிரி இடத்துல கூட இவங்க வந்து வேலை பார்க்குறவங்களா வந்து அதிகம் இருக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் கலசரஸ்தானம் ரொம்ப முக்கியமானது. மிதுன லக்னக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஒரே அதிபதியாக குரு பகவான் வராரு. உங்கள் மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சுபர்னு சொல்லக்கூடிய அதிக சுபம் காரியங்களை செய்யக்கூடிய குரு பகவான் வந்து பாதக அதிபதியாக இருப்பார். அதனால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மனைவியோ அல்லது கணவனோ இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாதகமான நிலையை தான் கொடுக்கும். எப்படின்னா, ஒன்று அவங்களுக்கு முறைப்படியான திருமண விஷயங்கள் வந்து நடக்காமல் காதல் திருமணம், இந்த மாதிரி வயதுக்கு மீறிய திருமணம், இப்போ ஆணுக்கு குறைந்த வயதும் பெண்ணுக்கு அதிக வயதும் உள்ள திருமணங்கள்லாம் அதிகம் நடக்கிறது இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு தான் நடக்குது. இது மாதிரி அப்படி திருமணம் நடந்த பிறகு பெரிய வீழ்ச்சி, தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் போகிறது, அதே மாதிரி வேலை இழப்பு, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்து திருமணத்துக்கு பிறகு நடக்குது. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து திருமணத்துக்கு பிறகு தொழில் நல்லா வளர்ச்சி பெறுது, அது மாதிரி வியாபாரமும் நல்லா வளர்ச்சியை கொடுத்துருது. அதே போல் பார்த்திங்கன்னா வேலையில் உயர்வும் கொடுத்துருது, நல்லா வேலையும் கிடைக்கிது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கணவனோ அல்லது மனைவியோடைய ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொடுக்குது. இந்த உயர்வு ஒன்றில் இருந்தால் ஒன்று இதில் இல்லாமல் பண்ணுது. இது மிதுன லக்னக்காரங்களுக்கு உள்ள அமைப்பு. இதனால் அதே போல் நண்பர்கள்ட்டையும் உங்களுக்கு வந்து அதிக பிரச்சனை வரும். நண்பர்களால் அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க இந்த மிதுன லக்னக்காரங்க தான். அதனால் கூட்டு தொழிலெலாம் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மிதுன லக்னக்காரங்க இந்த தந்தைன்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கும் அதே சமயத்தில் 8ஆம் இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் வந்து அதிபதியாக வர்றாரு. இதனால் தந்தை சம்பந்தமாக வந்து ஏதாவது மருத்துவ செலவு வரும். தந்தை அதே போல் ஏதாவது விரயம் பண்ணிடுவார், ஏதாவது சொத்து சுகங்களை விரயம் பண்ணி உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்துருவார். இல்லைன்னா சொத்து சுகங்களே இல்லாத அளவுக்கு உங்களை வச்சிருப்பார்.
அவரை நினச்சா உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். மற்றவங்க வீட்டிலலாம் தாய் தந்தையர் சொத்து சுகம் சேர்த்து வச்சுருக்காங்க, ஆனால் நம்ம தந்தை இப்படி எதுவும் சேர்த்து வைக்கலையே அப்படிங்கிற குறைய நீங்கள் மற்றவங்கள்ட்ட சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு இருக்கும். ஆனால் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவராக தான் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு அமைவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து, உடல்நலம் அதே போல் பண விரயங்கள்லாம் சந்தித்து கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருப்பார். அவருடைய கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு உயர்வை தான் கொடுத்துருக்கும். அதே சமயத்தில் இந்த உங்கள் மிதுன லக்னக்காரங்களுக்கு பொதுவாக பார்க்கும்போது வாக்கு தொழில், மார்க்கெட்டிங் தொழில், ஆசிரியர் தொழில், அது மாதிரி கணக்கு சம்மந்தப்பட்ட தொழில், பணம் உள்ள இடங்களில், அதாவது பணம் புழங்கக்கூடிய பேங்க்கு, இந்த மாதிரி இடங்களில் வந்து வேலை பார்த்தா மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து அடைகிறாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த பதிவில் சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான மிதுன லக்ன பலன்கள் தான். ஆனாலும் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.